Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோஹிணி சொல்கிற, உனக்கு அந்த வித்யா மட்டும் தானே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தா, அப்புறம் நீ யாரை யாரை பற்றியோ சொல்லிகிட்டு இருக்க, நீ ஃப்ரெண்டுன்னு சொல்கிறவங்கள நான் இப்போ தான் கேள்விப்படுறேன், அவங்கள பற்றி இது வரைக்கும் நீ சொன்னதே இல்லையே, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு போய் திடீர்னு ஒரு லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கேட்டால் எப்படி நான் கொடுக்க முடியும், நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியும் இல்லை, உன் மேலே எனக்கு சந்தேகமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அதுக்கு ரோஹிணியும், என்ன மனோஜ் நீ அப்போ என்னையே நம்ப மாட்டியா, நான் என்ன பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறியா, எனக்கு ஏதோ செலவு இருக்க மாதிரியும் உன்கிட்ட பொய் சொல்லி ஒரு லட்ச ரூபா பணம் வாங்குற மாதிரியும் நீ சொல்லிட்டு இருக்க, உண்மையாகவே என்னுடைய ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் ஒரு லட்ச ரூபா பணத்தை உன்கிட்ட கேட்டுட்ருக்கேன், அப்படி இல்லைன்னா நான் கேட்பேனா, இது வரைக்கும் நான் உன்கிட்ட பணத்தை கேட்டிருக்கேனா மனோஜ், உனக்கு தான் நான் பண உதவி செஞ்சுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் உங்கள் அம்மாவுக்கு அவங்க கேட்காமலே பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்கேன், அப்படி இருக்கும்போது என்கிட்ட பணம் இருந்தால் நானே என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்து உதவி இருப்பேன், இப்போ என்கிட்ட பணம் இல்லை மனோஜ், அதான் உன்கிட்ட கேட்குறேன், இன்னுமா என் மேலே உனக்கு நம்பிக்கை வரல, அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜும், உன் மேலே எனக்கு சந்தேகம் இல்லை ரோஹிணி, ஆனாலும் நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே, அதான் நான் கேள்வி கேட்குறேன், ஏன்னா பத்து ரூபா இருபது ரூபாயை கேட்டுட்ருக்க, நீ ஒரு லட்ச ரூபா பணம் கேட்குற, அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு ரூபா செலவு பண்ண கூட நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், நல்ல வருமானம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் நான் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருக்கேன், இப்படி வீணாக ஃப்ரெண்டுக்காக ஒரு லட்ச ரூபா கொடுக்கணுமான்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணியும், உனக்காக நான் என்னென்ன உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன், நீ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கடனாக வாங்கியிருந்த பணத்தை வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் நீ அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக என் பணத்தை கொடுத்தெல்லாம் அந்த கடனெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சேன்ல, உனக்கு நான் எப்பயுமே உறுதுணையாக இருந்திருக்கேன், உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு தேவைன்னு வரும்போது என் ஃப்ரெண்டுக்கு பணம் கொடுக்கணும்னு நான் கேட்டால் பணம் இல்லைன்னு சொல்கிறல, என்னை நம்பாமல் இப்படியெல்லாம் பேசுகிறல மனோஜ் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்கே மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மனோஜும், இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை, திடீர்னு வந்து ஒரு லட்ச ரூபா பணத்தை கேட்டால் நான் என்ன செய்யறது, கொஞ்சம் இரு, நான் யோசனை பண்ணிட்டு எங்கேயாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணி உனக்கு கொடுக்குற ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு மேலேயும் மனோஜ் கிட்ட அந்த பணத்தை கேட்டுட்டே இருந்தா ஒரு பிரயோஜனமும் இருக்காது போலயே. மனோஜ் வேற ரொம்ப சந்தேகப்படுறாரு. ஆனாலும் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், மனோஜ் பணத்தை தரலன்னா வெளியில தான் யார்கிட்டயாவது கடனை வாங்கி அந்த அம்மாவும் கிறிஷும் இருக்க போகிற வீட்டுக்கு அட்வான்ஸ் பணத்தை சீக்கிரமாக கொடுத்தாகணும். ரெண்டு நாளைக்குள்ளே கொடுக்கலன்னா அந்த வீடை வேற யாருக்காவது வேற கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி இங்கே ரோஹிணி ரொம்பவே பணம் இல்லை அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே முத்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. மீனா கிட்ட அந்த காம்படிஷனில் வின் பண்ண ஒரு லட்ச ரூபா பணத்தை கேட்டால் தரவே முடியாதுன்னு சொல்லிட்டா. என் ஃப்ரெண்டு செல்வம் வந்து அழுகிறத பார்த்து என்னால் தாங்க முடியாமல் என்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்து அவனுக்கு உதவி செய்யலாம், அவன் நினச்ச மாதிரியே அவங்க அப்பாவுக்கு நல்லபடியாக அவன் ஃபங்க்ஷனை வைக்கட்டும்னு பார்த்தா மீனா பணத்தை தரவே மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக வேற இருக்காளே. இங்கே செல்வம் வந்து இப்போ கேட்டால் நான் என்ன செய்கிறது? நான் வந்து சொன்னதால தான் இங்கே எல்லா ஏற்பாடையும் வேற செல்வம் செஞ்சிட்ருக்கான். இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல. ஒரு பக்கம் என் ஃப்ரெண்டு அவனுக்கு உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னொரு பக்கம் இந்த மீனா பணத்தை வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு சொல்கிறாளேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன பணத்துக்கு என்ன பண்ணேன்னு குழப்பமாகவும் இருக்காரு முத்து. இங்கே செல்வம் ரொம்ப சந்தோஷமாக முத்துக்கிட்ட பேசுறதுக்காக வராரு. டே முத்து, நீ கொடுத்த தைரியத்தில் தான் என் அப்பாவுக்கு எப்படியாவது நான் நினச்ச மாதிரி ஃபங்க்ஷனை எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா எங்கள் அண்ணன்க என் பெரியப்பாவுக்கு என்னெல்லாம் செஞ்சாங்களோ அவ்வளோத்தையும் செஞ்சு அவங்க முன்னாடி எங்கள் அப்பாவையும் நான் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆமாம் முத்து, தங்கச்சிக்கிட்ட போய் பண விஷயத்தை பற்றி சொன்னியா? மீனா தங்கச்சி என்ன சொன்னாங்கன்னு கேட்க இங்கே பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு முத்து. இதுலேயே தெரிஞ்சுக்கிறாரு செல்வம் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனால தான் பணத்தை போய் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன், இங்கே முத்துவும் அமைதியாக நிற்கிறானே, என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இங்கே செல்வம் மறுபடியும் மறுபடியும் முத்துக்கிட்ட கேட்குறாரு. டே முத்து, என்னடா ஆச்சு? உன்னால் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியலையா? பரவாயில்ல முத்து, பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வெளியிலையாவது எங்கேயாவது கடன் வாங்கிக்கிறேன், ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், மேற்கொண்டு இதெல்லாம் நிறுத்த முடியாதே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் முத்து கண்கலங்கிக்கிட்டே, செல்வம் உனக்கு உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இப்போ எனக்கு சூழ்நிலை அப்படி இருக்குது, நீ என்னை தப்பாக நினைக்காத, உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது நிறைவேற்றுறதுக்கு வெளியில் கடன் வாங்கியாவது உங்கள் அப்பாவோட ஃபங்க்ஷனை நீ நல்லபடியாக நடத்துறதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில இந்த பணத்தினால பெரிய பிரச்சனை வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் மீனா ரொம்ப கோவத்தில் முத்துக்கிட்ட, உங்கள் ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு முக்கியம்னா அப்புறம் நீங்கள் என்கிட்ட இனி பேசவே பேசாதீங்க, நான் நம்ம ரெண்டு பேரும் நல்லா வாழணும், நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கைக்காக பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னடானா வீண் செலவு பண்ணுறதுக்காகவும் இங்கே தேவையில்லாமல் தன்னுடைய பணத்தை கொண்டு போய் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல் தரதா சொல்கிறீங்களே, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்கன்னு சொல்ல, நீ பணம் கொடுக்கலன்னா நான் வெளியில் கடன் வாங்கியாவது என் ஃப்ரெண்டுக்கு நான் உதவி செஞ்சே ஆவேன்னு சொல்லும்போது அதுக்கு மீனாவும், நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, எப்படியும் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு ஆகிப்போச்சு, அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்ல நான் யாருங்க, நீங்கள் என்னை மனைவியாக நினச்சாதானே நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்குறதுக்குன்னு இங்கே மீனாவும் ரொம்ப கோவத்தில் முத்துக்கிட்ட திட்டிகிட்டே இருக்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க விஜயா, பார்த்தீங்களா உங்கள் பையன் பேசுகிற பேச்சை, இந்த மீனாவும் சரிசமமால பேசிகிட்டு இருக்கா, ஏதோ ரெண்டு பேரும் ரெண்டு நாள் சந்தோஷமாக இருந்தாங்க, அதனால இந்த முத்து திருந்திட்டான் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம், மறுபடியும் அவனுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டான். இந்த முத்து மீனாவால் வீட்டில் எப்பயுமே சத்தமாக தான் இருக்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. ஏ மீனா, அவன் தான் ஏதோ பணத்தை கேட்குறானா தர வேண்டியதானே, நீ என்னவோ உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்த பணம் மாதிரி இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, அதுக்குடனே மீனா ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, அத்தை இது ஒன்றும் உங்கள் பணம் கிடையாது, காம்படிஷனில் கஷ்டப்பட்டு நானும் உங்கள் பையன் முத்துவும் சேர்ந்து ஜெயிச்ச பணம், இதில் எனக்கும் பங்கு இருக்குது, இந்த பணத்தை உங்கள் ப பிள்ளைகிட்ட தரணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும், வீண் செலவுக்காகலாம் யார் கேட்டாலும் பணத்தை தர முடியாது, நீங்கள் தான் பேசுனீங்களே, ஏதோ நான் எப்பயுமே இங்கே ஹாலில் தான் படுத்து தூங்கணும், உங்களுடைய பையன் மாடியில் தான் தூங்கணும், இப்படி உங்களுக்குன்னு ரூமெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னதுக்கு நாங்களே மாடியில் ரூம் கட்டிக்கிறோன்னு உங்கள் முன்னாடி நான் சவால் விட்டுருக்கேன்ல, அந்த சவாலை நிறைவேற்றணும்னா இந்த பணம் இப்போ என்கிட்ட தான் இருக்கணும். ஒரே நாளையில் கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபா பணத்தை நான் இது வரைக்கும் சம்பாத்தியம் பண்ணதே இல்லைன்னு என் வீட்டுக்காரர் அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட அந்த பணத்தை நான் வந்து வீண் செலவுக்காக கொடுக்கணுமா? இவருடைய ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு நான் கொடுக்கணுமா? ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, உடம்பு முடியல அப்படின்னா கூட நான் அதை கொடுத்துருப்பேன். ஆனால் இப்படி தேவையில்லாத வீண் செலவுக்காகலாம் என்னால் என்றைக்கும் பணத்தை கொடுக்கவே முடியாதத்த. அப்படி நீங்கள் உங்கள் பையன் முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் உங்ககிட்ட இருக்க பணத்தை எடுத்து கொடுங்க, இல்லை உங்கள் நகையை கொடுங்க, அதை விற்று அவரோட ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. உடனே விஜயா மீனா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இந்த மீனா ரொம்பவே திமிரா பேச ஆரம்பிச்சிட்டா. நான் என்னவோ அந்த முத்து மீனாக்கு இடையில இருக்கிற பிரச்சனையை அதிகரித்து அதிகப்படுத்தி விட்டா ரெண்டு பேரும் ஒரேடியாக பிரிஞ்சிருவாங்கன்னு பார்த்தா இவ என்னவோ ஏன் நகையெல்லாம் கொடுக்க சொல்லிட்டு இருக்கா. இனிமேல் பேசக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம். இந்த மீனாவும் முத்துவும் எப்படி போனால் நமக்கு என்னன்னு சொல்லிட்டு இங்கே விஜயா அண்ணாமலை கிட்ட, பாத்தீங்களா இந்த மீனா பேசுகிற பேச்சை, என்கிட்டயே இவ்வளோ பேசுகிறானா மீனா இந்த முத்துவை என்ன விட்டு வைக்கவா போறா? வர வர சம்பாதிக்கிற திமிரில் இந்த மீனா என்னை ரொம்பவே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வேலை இருக்குது, நான் டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறேன், எனக்காக அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டுக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போதே விஜயா தான் மேலே இந்த பிரச்சனை திரும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பார்வதி வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. பார்வதியோட வீட்டுக்கு போன விஜயா நடந்த எல்லா விஷயத்தையும் பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. தெரியுமா விஜயா, இந்த முத்துவோட ஃப்ரெண்டு தன்னுடைய அப்பாவுக்கு ஏதோ ஃபங்க்ஷன் வைக்க போறானா, அதுக்கு பணம் வேணும்னு சொல்லி முத்துக்கிட்ட கேட்டிருக்கான். இந்த முத்துவும் மீனாவும் தான் அந்த காம்படிஷனில் போய் ஜெயிச்சாங்களே, அதுக்கு கூட ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்களே, அந்த பணத்தை தான் கேட்டிருக்கான் போல. ஆனால் இந்த மீனா என்ன சொல்லிட்டா தெரியுமா, அந்த காம்படிஷனில் நீங்கள் ஜெயிச்சதுக்கு காரணமாக இருந்ததே நான் தான், இதில் பாதி பங்கு என்னுடையது. இப்படி நீங்கள் கேட்ட உடனே வீண் செலவுக்காக பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் உதவி செய்யவே வேண்டான்னு எதிர்த்து பேசிட்டா. அதனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில வீட்டில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. எப்படியாவது மாடியில் பெருசாக ஒரு நல்ல ரூமாக கட்டணும்னு அந்த மீனா ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அந்த நடக்கவே கூடாதுன்னுட்டு அந்த பணத்தை எடுத்து முத்துக்கிட்ட கொடுன்னு சொன்னால் இந்த மீனா என்னடானா, உங்கள் பையனுக்கு பணம் வேணும்னா நீங்கள் உங்கள் நகையை எடுத்து கொடுங்க, அவர் அதை விற்று பயன்படுத்திக்கிட்டோன்னு எல்லா பிரச்சனையும் என் பக்கம் திருப்பி விட்றா. வர வர இந்த மீனா பேசுகிற பேச்சே சரியில்லை. அந்த வீட்டில் அவ மாமியாரா இல்லை நான் மாமியாருன்னு தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது பிரச்சனையை பெருசாக்கி மீனா முத்துவை பிரிக்கலான்னு பார்த்தா இவ என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு மீனாவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க பார்வதி. அதுக்குடனே பார்வதியும், ஏன் விஜயா இதே மீனா பேசினா தப்புன்னு சொல்றியே, இந்த ஸ்ருதி மட்டும் என்ன சும்மாவா, உன்னை எப்பெல்லாம் வெளுத்து வாங்கியிருக்கா, உன்னை சும்மாவா விட்டா அந்த ஸ்ருதி? அதனால மற்ற மருமக மாதிரியே இப்போ மீனாவும் நல்லா சம்பாதிக்கிறதுனால உன்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டா. நீயும் அதை புரிஞ்சுக்கிட்டு இனியாவது மீனாவோட வழியில தலையிடாத. மீனா முத்துவை பிரிக்கணும்னுட்டு நீ தேவையில்லாத வேலையை செஞ்சேன்னு வச்சுக்க, அந்த மீனா மட்டும் இல்லை முத்துவும் உன்னை சும்மா விடவே மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் பார்வதி, அதனால தான் நான் அமைதியாக கிளம்பி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பார்வதியும் விஜயா கிட்ட, விஜயா உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது என் அண்ணன் பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் தேவைப்படுது. அதனால உன் வீட்டில் தான் ரோஹிணி நல்ல பெரிய பார்லரோட ஓனராக இருக்கால்ல, அவள் மூலமாக இவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம். அவளே வந்து இவங்களுக்கு வந்து மேக்கப்லாம் போட்டு விட போட்டு விட்டா அந்த ரோஹிணிக்கும் ஒரு வருமானம் வந்த மாதிரி இருக்கும். நானும் அந்த ரோஹிணிக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும்ல. அதனால் என் அண்ணன் பொண்ணுக்கிட்ட ரோஹிணியை பற்றி எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அவள் ரொம்ப திறமசாலி, நல்லா சூப்பராக மேக்கப் போடுவா. உன் கல்யாணத்துக்கு அவளே அரேஞ்ச் பண்ணிடலாமான்னு கேட்டிருக்கேன். இந்த விஷயமா ரோஹிணி கிட்ட பேசணும். அது மட்டும் இல்லாமல் நானும் என் அண்ணன் பொண்ணும் ரோஹிணியோட பார்லரில் போய் அங்கே பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும் ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல பார்வதி, உன் மூலமாக இப்போ ரோஹிணிக்கு நல்ல வருமானம் வரப்போகுதுன்னு சொல்லு. கண்டிப்பாக நீ போய் பார்த்துட்டு வா. பார்லரில் தான் இருப்பா ரோஹிணி. அவள் எங்கே போயிருக்க போறா? அவள் ரொம்பவே கண்ணும் கருத்துமா தன்னுடைய பார்லரை நல்லபடியாக கவனிச்சிட்டு இருக்கா. அதன் மூலமாக நல்ல வருமானம் எடுக்கணும்னு பார்க்குறா. இந்த ரோஹிணி ஒன்றும் மனோஜ் மாதிரி கிடையாது. கண்ட விஷயத்துக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தன்னுடைய வேலையை ஒழுங்காம ஒழுங்காக பார்க்காம இருக்கிறதுக்கு. ரோஹிணி ரொம்ப பொறுப்பான பொண்ணு, எப்பயுமே பார்லரில் தான் இருப்பாள். காலையில் சாப்பிடலனா கூட பார்லருக்கு போகணும்னு சொல்லி வேக வேகமாக தன்னுடைய வேலையை செய்யறதுக்காக கிளம்பிடுவா இந்த ரோஹிணின்னு சொல்லி எப்பயும் போல் ரோஹிணியை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி மூலமாக ஒரு நல்ல வருமானம் வரப்போகுதுன்ற சந்தோஷத்திலே இருக்காங்க விஜயா. இங்கே டான்ஸ் கிளாஸுக்கு பசங்க எல்லாருமே வந்த உடனே இங்கே விஜயாவும் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆமா பார்வதி, நீ எப்போ பார்லருக்கு போகிறேன்னு சொல்லு, நான் ரோஹிணி கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன்னு சொல்ல. அது தெரியல விஜயா, நான் எப்போ வேணாலும் போகலான்னு சொல்லும்போது, சரி சரி நீ எப்போனாலும் போயிட்டு வா, ரோஹிணி அங்கே இருப்பா, அவகிட்ட பேசி நீ இந்த ஆர்டரை ரோஹிணிக்கு தான் கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் ரோஹிணி இங்கே தன்னுடைய அம்மாவையும் கிருஷியையும் பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கும் கிருஷிக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கணும், அந்த ஊர்லேருந்து எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வரணும்னா அங்கே எல்லா ஏற்பாடையும் செய்யணும். அம்மாவுக்கு இப்போ ஒன்று ஒன்றுமே முடியாத நிலமையில இருக்கிறாங்க, நம்மளுக்கு அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்லரில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு லீவ் கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு கிருஷ பக்கத்துக்காக கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வீட்டில் இருக்க பார்வதிக்கே ஒரு ஃபோன் வருது. அவங்க அண்ணன் பொண்ணு பார்வதி கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அத்தை, ஆமாம் அந்த பார்லருக்கு போகணும்னு சொன்னீங்களே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய பார்லர்ன்ட்டு அங்கே எப்போ போகிறதுன்னு கேட்க, நீ எப்போ வேணாலும் கிளம்பி வாமா, அந்த ரோஹிணி பார்லரில் தான் இருப்பா, அவள் தானே ஓனர், அவகிட்ட பேசி புரிய வச்சு நம்ம முடிஞ்ச அளவு பணத்தை கொடுத்து எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிடலாம், கண்டிப்பாக அவகிட்ட தான் உனக்கு மேக்கப்பே அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக சாயந்தரம் அந்த பார்லருக்கு போகலான்னு சொல்லி பேசி முடிவெடுக்கிறாங்க. ரோஹிணி அவங்க அம்மாவை பார்க்க வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாத பார்வதியும் தன்னுடைய அண்ணன் பொண்ணை கூட்டிட்டு அந்த பார்லருக்கே கிளம்பி போகிறாங்க.
அங்கே பார்லரில் போயிட்டு அவங்களுடைய அண்ணன் பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாம்மா இந்த ரோஹிணிக்கு இந்த பெரிய பார்லர் கிடைக்கிறதுக்கு காரணமே விஜயா தான். வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு யாருக்குமே தெரியாமல் என் ஃப்ரெண்டு விஜயா அந்த ரோஹிணிக்கு பார்லரில் வச்சு கொடுத்தா. அதுக்கப்புறம் எப்படியோ ரோஹிணி அவங்க அப்பா கிட்ட பணத்தை வாங்கி அந்த பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டா. அது வேற விஷயம். ஆனாலும் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே தன்னுடைய மருமக பெரிய பார்லரோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு என் ஃப்ரெண்டு விஜயா என்னெல்லாம் செஞ்சிருக்கா பாத்தியா. இப்போ ரோஹிணி பார்லரோட ஓனராக இருக்கானா அதுக்கு காரணமே என் ஃப்ரெண்டு விஜயா தான் அப்படின்னு விஜயாவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிக்கிட்டே தன்னுடைய அண்ணன் பொண்ணு கூட பேசிக்கிட்டே அங்கே பார்லருக்கு போகிறாங்க. அங்கே ஸ்டாஃப் இருக்காங்க. இங்கே உடனே இங்கே பார்வதியை பார்த்த உடனே அம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி விசாரிக்க, அதுக்கு பார்வதியும் நான் ரோஹிணியை பார்க்கணும், நான் ரோஹிணி அத்தை இருக்காங்கல்ல அவங்க ஃப்ரெண்டு தான், எனக்கு கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேச வேண்டியது இருக்குது, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல, ரோஹிணியா அவங்க இன்ன இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, வெளியில் போகிறதா சொல்லி காலையிலேயே கிளம்பி போயிட்டாங்களே, அவங்க இல்லையே அப்படின்னு சொல்லும்போது பார்வதியும் என்ன இது இது விஜயா கிட்ட கேட்டால் அவள் வந்து பார்லரில் தான் இருப்பா, எங்கேயும் வெளியில் என்கிட்ட சொல்லாமல் போகவே மாட்டான்னு சொன்னாங்க, ஆனால் இவ காலையிலேயே கிளம்பி போயிருக்காளே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பார்வதி அந்த ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாங்க. ஆமாம்மா வெளியில் அவங்க ஏதாவது வேலை விஷயமா போயிருக்காங்களான்னு சொல்ல, இல்லை இல்லை அவங்க ஏதோ சொந்த விஷயமா தான் போயிருக்காங்க, வேலையெல்லாம் இல்லை, இங்கே வர கிளைண்ட்டெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்லரோட ஓனர் வேற இருக்காங்க, பார்லரோட ஓனர்கிட்ட லீவ் சொல்லிட்டு தான் ரோஹிணி வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு பார்வதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, பார்லரோட ஓனரே நம்ம ரோஹிணி தான், ஆனால் வேற யாரோ ஓனர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இந்த ரோஹிணி லீவ் கேட்டுட்டு வேற போனதா சொல்கிறாங்களே, ஒன்றுமே புரியலையேன்னு நினச்சிட்டு இங்கே உடனே பார்வதியும் அந்த ஸ்டாஃப் கிட்ட, ஏம்மா நீ தப்பாக நினைக்காத, இந்த பார்லரோட ஓனர் ரோஹிணி தானம்மா, வேற யாரையோ ஓனர்னு சொல்கிறீங்களே, ஆமாம் நீங்கள் சொல்கிற ஓனர் தான் யார் அப்படின்னு கேட்க, இங்கே வாங்க அந்த ரூமில் இருக்காங்கல்ல அவங்க தான் இந்த பார்லரோட ஓனர், நீங்கள் நினைக்கிற மாதிரி ரோஹிணி இந்த பார்லருக்கு இப்போ ஓனர் கிடையாது, முன்னாடி ஓனராக இருந்தாங்க, நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே இந்த பார்லரில் இவங்கக்கிட்ட விற்றுட்டாங்க, ஏதோ பணம் தேவையாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரோஹிணி எங்களை மாதிரியே ஒரு ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தினமும் வருவாங்க, இங்கே ஓனர் சொல்கிற எல்லா வேலையும் செய்வாங்க, இன்றைக்கி ஏதோ வெளியில் வேலை இருக்குன்னுட்டு லீவ் கேட்டுட்டு காலையிலேயே கிளம்பிட்டாங்க, இது தெரியாமல் நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் ரோஹிணிக்கு சொந்தக்காரங்கன்னு வேறு சொன்னீங்கல்ல, அவங்க வெளியில் போகிற விஷயம் உங்களுக்கு தெரியாதானே கேட்க, இல்லைம்மா நான் ரோஹிணி வீட்டுக்கு வந்த உடனே அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ரோஹிணி இந்த பார்லரோட ஓனரே இல்லை அப்படின்ற விஷயம் பார்வதிக்கு நல்லாவே தெரியுது. உடனே பார்வதியோட அண்ணன் பொண்ணு, என்ன அத்தை நீங்கள் என்னென்னவோ சொன்னீங்க, அவங்க தான் இந்த பார்லரோட ஓனர்னு சொன்னீங்க, அவங்க மூலமாக நம்ம வந்து எப்படியாவது இந்த மேக்கப்க்கு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணலான்னு சொன்னீங்களே, ஆனால் அவங்களும் இல்லை, ஆனால் இந்த பார்லரோட ஓனரும் அந்த ரோஹிணி இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க, எதை நம்புறதுன்னு ஒன்றுமே புரியலையே அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக ரோஹிணி கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இந்த ரோஹிணி விஜயாவை மட்டும் இல்லை விஜயா வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கா. ஏதோ இவ தான் பார்லரோட ஓனர்னு சொல்லி. ஆனால் இவ என்னைக்கோ பார்லரை வித்துட்டா போல, வித்த பணத்தையும் என்ன செஞ்சான்னு தெரியல. இந்த விஷயத்தையும் விஜயா கிட்ட சொல்லாம இவ உண்மையவே மறைச்சிருக்காளே. ரோஹிணி இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா விஜயாவுக்கு இந்த ரோஹிணி மருமகளா வர்றதுக்கு காரணமே நான் தான். அதனால தான் விஜயா எப்பயுமே என்னை ரொம்ப மதிச்சு பேசுவா. ஆனா அந்த ரோஹிணி இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கான்னு மட்டும் விஜயாவுக்கு தெரிஞ்சா விஜயா இந்த ரோஹிணியை சும்மா விடவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணன் பொண்ணுகிட்ட பேசிட்டே அங்கே பார்லர்லேருந்து வெளியில வந்துடுறாங்க விஜயா. எப்படியாவது இதை விஜயா கிட்ட சொல்லணும், இந்த ரோஹிணியை இனி நம்பவே கூடாது விஜயா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே பார்வதி விஜயாவை பார்க்கறதுக்காக விஜயாவோட வீட்டுக்கே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி வீட்டுக்கு வரதை பார்த்த விஜயாவும், வா பார்வதி, ஏதோ ரோஹிணியை பார்க்க பார்லருக்கு போகணும்னு சொன்னியே, உன் அண்ணன் பொண்ணை கூட்டிட்டு போனியா? அங்கே ரோஹிணி என்ன சொன்னா? எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டால? உன் மூலமா ரோஹிணிக்கு வருமானம் வருதுன்னு உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு சொல்ல, ஆமா உன் மருமகளை பார்க்க பார்லருக்கு போனேன், ஆனா ரோஹிணி அங்கே பார்லரில் இல்லை, காலையிலேயே லீவ் போட்டுட்டு எங்கேயோ வெளியில போயிட்டாலாம். அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வந்தேன். நீயும் நானும் அந்த ரோஹிணியை ரொம்ப நம்பிட்டோம் போல, அதனால தான் அவ நம்ம ரெண்டு பேரையுமே நம்ப வச்சு ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயாவும், நீ யாரை பத்தி சொல்ற? ரோஹிணி நம்ப வச்சு ஏமாத்திட்டாளா? அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன் பார்வதி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னியே, முதல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் பார்லருக்கு போனேன் உன் மருமகளை பார்க்கறதுக்கு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் எனக்கே உண்மை தெரிஞ்சது. ரோஹிணி ஏற்கனவே பார்லரில் யாருக்கோ வித்துட்டாலாம், நாலஞ்சு மாதம் ஆகுதான். வித்த பணத்தையாவது என்ன செஞ்ச என்ன செஞ்சான்னு உங்ககிட்ட சொன்னாலா? அதுவும் இல்லை. பார்லரில் விற்ற விஷயமும் உனக்கு தெரியாது. இப்போ அந்த ரோஹிணி பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காளாம். அந்த பார்லரோட ஓனர் யாருன்னு நான் பார்த்துட்டு வந்துட்டேன். இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச ரோஹிணியை நீ நம்பிட்டு இருக்கியேன்னு சொல்லி தான் இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன். எனக்கே பேரதிர்ச்சியாக இருந்தது விஜயா, இது எல்லாமே உண்மைதான். இன்னைக்கு நான் போக போய் இந்த உண்மை எல்லாமே தெரிய வந்துச்சு. இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட பார்லருக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு அங்கே பார்லரில் ஓனர்கிட்ட லீவு சொல்லிட்டு வெளியில் போயிருக்காளாம் ரோஹிணி. எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டிக்கிட்டே இருக்க நீ இந்த ரோஹிணியை ரொம்பவே நம்பிட்ட, அதனால தான் என்ன சொன்னாலும் விஜயாண்டி என்ன நம்புவாங்கன்னு சொல்லி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா. பார்லரில் விற்ற விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லலை, விற்று அதன் மூலமாக வந்த பணத்தை என்ன செஞ்சாங்கன்னு சொல்லவே இல்லைல்ல. இந்த ரோஹிணியை இனியும் நம்பிட்டே இருக்காத, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. ரோஹிணி வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஏதுன்னு விசாரி, அப்படி இல்லைன்னு வச்சுக்க அந்த ரோஹிணி இன்னும் உன்னை ஏமாத்திக்கிட்டே இருந்துருவா. இந்த உண்மையை சொல்கிறதுக்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க பார்வதி. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது ரோஹிணியும் அங்கே வீட்டுக்கு வராங்க. ரோஹிணி, ஆண்டி ரொம்ப டயர்டாக இருக்கா ஆண்டி, நீங்கள் பார்லரில் செம்ம வேலை, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு உரிமையோட விஜயா கிட்டே கேட்குறாங்க. வீட்டுக்கு வந்த ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்டு பார்வதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே பார்வதி மெதுவாக விஜயா கிட்ட, பாத்தியா இவ இவ்வளோ நேரம் பார்லரில் இல்லவே இல்லை, எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்திருக்கா, ஆனால் பார்லரில் நிறைய வேலை செஞ்சுட்டு வந்த மாதிரி எப்படியெல்லாம் பேசுகிறா பாரு ரோஹிணி, இவ இப்படி தான் தினமும் உன்னை ஏமாத்திட்டு இருக்கா போல, இவ உனக்கு அடிக்கடி பணம் கொடுக்குறா, மாதம் மாதம் நீ கேட்காமையே அவள் பணம் கொடுத்துட்ருக்காருன உடனே நீ அவளை ரொம்பவே நம்பிட்டு இருக்க, அதனால தான் மீனாவோட அருமை உனக்கு தெரியாமல் இருக்குது. மீனா இத் இது இத்தனை நாள் ஆகுது உன்கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருக்காளா, இல்லை உன்னை ஏமாத்தணும்னு நினச்சிருக்காளா? நீ சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு நீ திட்டினா கூட வாங்கிக்கிட்டு அமைதியாக இருந்திருக்கா. ஆனால் இந்த ரோஹிணியை நீ எவ்வளோ புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க. இங்கே மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லி நீ யோசிக்கிறதுக்கு காரணமே இந்த ரோஹிணி இந்த வீட்டில் நல்லபடியாக இருக்கணும்னு தான். ஆனால் அந்த ரோஹிணி இப்படி ஒன்றை ஏமாத்திட்டு இருக்காளே விஜயா, இந்த ரோஹிணியை மட்டும் நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்த ரோஹிணி கிட்ட பார்வதி கேட்குறாங்க, ஆமாம்மா ரோஹிணி, நீ உண்மையாகவே பார்லருக்கு தான் போயிட்டு வரியான்னு கேட்க, அதுக்கு உடனே ரோஹிணியும், ஆமாம் எப்பயுமே பார்லருக்கு தான் போயிட்டு வருவேன், இன்றைக்கி கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா நிறைய கிளைண்ட்ஸு வந்துக்கிட்டே இருந்ததால தான் நான் எனக்கு வீட்டுக்கு வரக்கூட லேட் ஆயிடுச்சுன்னு போய் சொல்கிறாங்க. உடனே பார்வதி, ஏன் ரோஹிணி நீ போய் தானே சொல்கிற, நானும் என் அண்ணன் பொண்ணும் உன்னுடைய பார்லருக்கு தான் உன்னை பார்க்கறதுக்காக போயிருந்தோம், ஆனால் நீ பார்லரில் இல்லை, காலையிலேயே லீவ் கேட்டுட்டு வெளியில் போயிட்டு தான் சொன்னாங்க, அதுவும் வேலைக்காக போகலை, ஏதோ சொந்த விஷயத்துக்காக போயிருக்கதா சொன்னாங்க. அதை விட ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அது உன்னுடைய பார்லரில் இல்லை, நீ பார்லரை ஏற்கனவே விற்றுருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து அந்த பார்லருக்கு உண்டான பணத்தையும் நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கியிருக்க. இந்த உண்மை எல்லாமே உன்னுடைய பார்லருக்கு போனதுக்கு அப்புறமா உன் ஸ்டாஃப் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. அந்த பார்லரோட ஓனரும் யாருன்னு நான் பார்த்துட்டேன். ஆனால் இத்தனை நாள் விஜயாவை இப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்கியே, உனக்கு ஏன் இப்படி தோணுச்சு, இந்த உண்மையை வந்து வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னுட்டு இப்படிப்பட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கியே ரோஹிணி, நீ இப்படி நடந்துப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால தான் நீ இந்த வீட்டுக்கே மருமகளாக வந்திருக்கேன்னு நான் ரொம்பவே பெருமையாக பெருமைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது உன்னை எதுக்காக இந்த வீட்டுக்கு மருமகளாக நான் கொண்டுட்டு வந்தனோன்னுட்டு. விஜயா உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா, ஆனால் அவளையே ஏமாத்திட்டியேன்னு சொல்லி பார்வதிக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் விஜயா விஜயா முன்னாடி சொன்னது மட்டும் இல்லாமல் ரோஹிணி கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க பார்வதி. இங்கே பார்வதியும் ரோஹிணி கிட்ட, ஆமாம் இப்பயாவது உண்மையை சொல்லு, எதுக்காக அந்த பார்லரை வித்த, வித்த பணத்தை என்ன செஞ்ச, இப்பவே விஜயா கிட்ட நீ சொல்லி ஆகணும், உன்னை பத்தின எல்லா உண்மையும் எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு பார்வதி நிற்க வச்சு கேள்வி கேட்க இங்கே ரோஹிணி ரொம்பவே பயந்து பயத்தில் இருக்காங்க. என்னது இது, நான் என்னவோ எங்கள் அம்மாவையும் கிருஷியும் பார்த்துட்டு வந்தேன், ஆனால் நான் பார்லருக்கு போகலன்ற விஷயம் இங்கே பார்வதி ஆண்டி மூலமாக விஜய் ஆண்டிக்கு தெரிஞ்சு போச்சு போல், அதனால தான் இப்படி என்னை முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இப்போ இந்த உண்மை வர தெரிஞ்சு போச்சு, நான் என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறதுன்னு ஒன்றுமே புரியலையே. இப்படி திடீர்னு பார் பார்வதி ஆண்டி என்னுடைய பார்லருக்கு போவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே ஸ்டாஃப் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களே, இங்கே ஆண்டி வேற என்ன ப கேள்வி கேட்க போகிறாங்களோ தெரியலன்னு சொல்லி இங்கே பார்வதி எல்லா உண்மையவும் விஜயா முன்னாடி ரோஹிணியை நிற்க வச்சு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டதால் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சி அழ ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி.
ரோஹிணி பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்த உடனே விஜயாவுக்கு நல்லா தெரிய வந்துடுது, என் ஃப்ரெண்டு பார்வதி சொன்னது எல்லாமே உண்மை. அப்போ இத்தனை நாள் இந்த ரோஹிணி என்ன ஏமாத்திக்கிட்டு தான் இருந்திருக்கா. இவ ரொம்ப நல்லவன்னு இவளை வந்து என்னெல்லாம் நான் பாராட்டி பேசியிருக்கேன். வீட்டில் உள்ள எல்லா மருமகளையும் நான் மதித்ததை விட ரோஹிணியை தான் நான் என்னுடைய நல்ல பெரிய பணக்கார வீட்டு மருமகன் யோசனை பண்ணிட்டு இருந்தேனே, இவளே என்னை இப்படி ஏமாத்திட்டாளேன்னு சொல்லி ஒரு பக்கம் விஜயா மனவேதனைப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் ரோஹிணியை பார்த்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட, ரோஹிணி எனக்கு நல்லாவே தெரியுது, நீ அழுகிறதுனாலையும் நீ பதில் பேசாமல் நிற்கிறதுனாலையும் என் ஃப்ரெண்டு பார்வதி சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு தெரியுது. இப்போவே நீ சொல்லியாகணும், எதுக்காக பார்லரை வித்த? ஏற்கனவே பார்லரோட பேரையே எனக்கு தெரியாமல் நீ மாற்றினதையே என்னால் தாங்கிக்க முடியல. வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாமல் அந்த பார்லரை உனக்காக கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்து வச்சு கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது நீ இப்படி செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியும் பார்லர் எனக்கு தெரியாமல் விற்றுருக்க, அதுக்குண்டான பணத்தையும் வாங்கி செலவு செஞ்சுருக்க. எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்ச? எதுக்காக என்னையும் என் வீட்டில் உள்ளவங்களையும் ஏமாத்தின? உன்னையே நம்பிட்டு இருந்த என்னையும் மனோஜையும் இப்படி ஏமாத்திட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். நீ இப்போ உண்மையை சொல்லலைன்னு வை, எனக்கு மருமகளாக இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாதுன்னு சொல்லி விஜயா ரொம்ப கோவமா ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பதில் பேச முடியாத ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நான் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக இவங்க நம்ப போகிறதே இல்லை. ஏன்னா இவங்களை சமாளிக்கிறதுக்கு மறுபடியும் நான் ஏதாவது பொய்யை தான் சொல்லணும். அப்படி நான் மறுபடியும் பொய் சொல்கிறேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இவங்க சும்மா விடவே மாட்டாங்களே. இப்போ உண்மையை சொன்னாலும் பொய் சொன்னாலும் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். எப்படியும் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க போல. விஜயா ஆண்டி என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்களேன்னு சொல்லி விஜயா மூலமாக அந்த பார்லர் வித்த விஷயமும் இங்கே பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் ரோஹிணி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா உண்மையும் இங்கே விஜயாவுக்கு தெரிய வந்ததால் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி பதில் பேசாமல். அதுக்கு இங்கே விஜயாவும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இந்த ரோஹிணி என்ன பதில் சொல்கிறான்னு பார்ப்போம், அந்த பதில் மூலமாக தான் இந்த ரோஹிணி இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க விஜயா.